இந்த இட்லியும் இந்த தோசையும் பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம இன்னைக்கு சோளம் வச்சு தான் இட்லியும் தோசையும் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த இட்லியும் தோசையும் சோளத்தை வச்சு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்னைக்கு கேரளா சமையலில் வெல்லம் சோளம் வச்சு தான் நம்ம இட்லியும் தோசையும் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம வெள்ளை சோளம் தான் எடுத்திருக்கோம். அந்த வெள்ளை சோளம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக இருக்கு பாருங்க. 250 கிராம் கப்பில் 2.5 கப்பு சோளம் எடுத்திருக்கேன். 2.5 கப்பு சோளத்துக்கு 1.5 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. கூடவே 5 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சோளம் சேர்க்கறதுனால உளுந்து அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம வெந்தயம் எதுவும் சேர்க்காம நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. அது இருக்கு பார்த்தீங்களா. இப்போது தண்ணி சேர்த்து ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி நல்லா எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேர்த்த சோளம், அரிசி, உளுந்து இதெல்லாமே ஊறி வர்றதுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அரிசி உளுந்து எல்லாம் சேர்த்து நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசி உளுந்து நம்ம சேர்த்த சோளம் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம்ல கம்பு, பச்சரிசி, உளுந்து எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் மாற்றி கொடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றி கொடுத்துட்டு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்ஸி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இருக்கிற மாவெல்லாம் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இருக்கிற மாவை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்ச மாவுல 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா கலந்து எடுத்துட்டோம். உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்த மாவை மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ ஒரு 8 மணி நேரம் மாவை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு நல்லா எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே உப்பு சேர்த்து கொடுத்தோம்ல, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாவை இட்லி ஊற்றினாலும் ஊற்றலாம், தோசை ஊற்றினாலும் ஊற்றலாம். பார்த்தீங்களா, ரெண்டுமே இட்லியும் நல்லா தான் இருக்கும், தோசையும் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, அளவுக்கு நல்லா மாவு கலக்கும் போது இன்னும் நல்லா தோசையாக பொங்கி வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இப்போ பார்க்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ தோசை ஊற்றுறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல மாவு உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசா தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, எந்த அளவுக்கு தேய்ச்சாலும் அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா வரும். இப்போ தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க. திருப்புறதுக்கும் ரொம்ப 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 ஈஸி. இதை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஈஸியாக திருப்புறதுக்கு வருது பாருங்க. இப்போ இன்னொரு பக்கமும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. 2 செகண்ட் போதும், நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் நல்லா திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மெலிசா இருக்கு பார்த்தீங்களா தோசை.
பாருங்க, நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லி ஊற்றி வச்சுருக்கோம்ல, இப்போ உள்ள இறக்கிக்கோங்க. இறக்கி மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். வேக வச்சுக்கோங்க. இட்லி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இட்லியும் தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெள்ளை சோளம் தான் வச்சு பண்ணோம். ஆனால் பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.